அவங்க ஃபேமிலியாக இருக்கட்டும், என் மேலே தப்பே இருக்காது, யாராவது என்னை ப்ளேம் பண்ணுவாங்க, அவங்க மேலே தான் தப்புன்னு கேட்க மாட்டாங்க, அவங்க ஹர்ட் ஆகிடுவாங்களாம். அப்போ நான் ஹர்ட் ஆகுறது அவங்களுக்கு தெரியாது.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் தாறு மாறா விளாடுறான்ப்பா.
எனக்கு கஷ்டமாக இருக்கும். அவங்க வந்து குழந்தையா இருக்கிறதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவன் அப்படி இருக்கான் இப்படி இருக்கான்னு இவங்க வீட்டில் சொல்கிறப்ப என்னால் கேட்க முடியாது. எனக்கு ரெண்டு குழந்தைய மேனேஜ் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். நான் ரசிப்பேன், தேர்ட் பர்சன் ரசிக்க மாட்டாங்க.
சபையில் அப்படி இருக்க முடியாது.
ஆ ஆமாம். பொறுப்பாக இருந்திருந்தா என்னோட ப்ரெக்னென்சி டைமில் பிஃபோர் ஆஃப்டர் ரெண்டுமே நாங்கள் ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டிருக்க மாட்டோம்.
என்னாச்சு?
ரொம்ப கஷ்டப்பட்டோம். இவங்க பொறுப்பாக இல்லாதது என் முன்னாடி எல்லாம் மட்டமாக பேசுவாங்க இவங்கள. கல்யாணத்துக்கு அப்புறம் ஜாலியாக இருக்கலான்னு பார்த்தா நான் ஒரு குழந்தைய தத்து எடுத்துட்ட மாதிரி இருக்கும்.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
உங்களோட அலட்சியத்தால் நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் யோசிச்சு பார்த்தீங்களா? இப்போ அதை நினச்சா எவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
அது நான் வேணும்னே பண்ணல சார்.
நீ வேணும்னே பண்ணலன்னு எனக்கும் தெரியும், ஆனால் மாறுன்னு சொல்கிறேன்.
உள்ளுக்குள்ள கதறிட்டு இருக்கேன், வெளியில அழுகக்கூடாது. ஏன்னா
யாருமே இல்லாமல் அரேஞ்ச் மேரேஜ் தான். எங்கள் ஃபேமிலி சப்போர்ட் இல்லை, இவங்க ஃபேமிலி சப்போர்ட் இல்லை. பாப்பா ப்ரீமெச்சூர் பேபி, நான் தான் வளர்த்தேன். எங்கள் ரெண்டு பேரோட இது மட்டும்தான், யாரோட தயவும் இல்லை. கெத்தாக இருக்கும் சார். ஆனால் ஒரு சில மொமெண்ட் எல்லாம் நாங்கள் ரசித்ததே இல்லை சார்.